ஆனால் திருமணம் தான் நம்மளை அம்மா அப்பான்னு சொல்லி ஒரு சமூகத்தில் ஒரு பொறுப்பு மிகுந்த ஒருத்தராக ஆக்குது நமக்கு வேலை கிடைச்சா கூட நம்ம திருமணம் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு எனக்கு தெரிஞ்சு பல பேர் நல்ல வேலையில் இருப்பாங்க நல்லா செட்டில் ஆகிருப்பாங்க குடும்பமும் நல்ல குடும்பமாக இருக்கும் பார்க்கவும் நல்லா இருப்பாங்க ஆனால் திருமணம் டிலே ஆகிட்டே இருக்கும் ஒரு சில பேர் சாதாரணமாக தான் இருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு திருமணம் ஆயிடும் அதனால் திருமணம்ன்றது நமக்கு ஒரு புரியாத ஒரு ரகசியமாக புரியாத ஒரு புதிராக இருக்குது ஏன்னா திருமணத்துக்கு வந்து நம்ம டக்குன்னு பார்த்தோம் கல்யாணம் பண்ணோம் அப்படின்றது மாதிரி இல்லாமல் குடும்பத்தில் பார்க்கும்போது பலவிதமான கிரைட்டீரியா நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம் இந்த கிரைட்டீரியா தான் செயல்படுறதா அப்படின்னா அப்படி இல்லை நம்ம நினச்ச கிரைட்டீரியா கூட அமைய சமயங்களில் மாற்றிண்டு ஒரு நல்ல வரணம் வச்சா கம்ம நம்ம கல்யாணம் பண்ணிடுறோம் ஸோ அப்போ வந்து திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறது அப்படின்னு சொல்கிறது நமக்கு உண்மையாக தான் புரிகிறது பல சந்தர்ப்பங்களில் வந்து நம்ம நினச்சதுக்கும் கல்யாணம் நடந்ததுக்கும் சம்மந்தமே இருக்காது ஆனால் நல்ல மாதிரியாக இருக்கும் குடும்பமும் நல்ல முறையில் இருக்கும் பிற்கால எதிர்காலமும் நல்ல நல்ல மாதிரியாக தான் இருக்கும் ஒரு சில பேர் வந்து பார்த்த உடனே காதலிப்பாங்க உடனே கல்யாணமும் பண்ணிடுவாங்க அவங்களும் நல்லா இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம் நமக்கு வந்து நெகட்டிவாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை நல்லா இல்லாதவங்களை பற்றி நமக்கு பெரிய இது இல்லை ஏன்னா இதெல்லாம் கர்மா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷய விஷயங்கள் ஒருத்தரோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நமக்கு அனுமானிக்க முடியாது ஏன்னா நான் வந்து கடந்த இருபது வருஷமும் நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்போ வந்து அதில் பல விஷயங்கள் தெரிய வருது அதனால தான் இந்த பதிவை போடலாம் அப்படின்னு சொல்லி அவன் போடுறோம் இந்த பதிவில் வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணத்தை பற்றின விஷயங்கள் அதில் வந்து அவங்களுக்கு எந்த காலங்கள் திருமணம் எப்படி நடக்கும் திருமணத்துக்கு அதிபதி யாரு எந்த கிரகங்கள்லாம் திருமணத்துக்கு காரணமாக இருக்குது எந்த பாவங்கள் காரணமாக இருக்கு அவங்களுக்கு எந்த காலத்தில் திருமணம் நடக்கும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அது அண்ணில இவங்களுக்கு திருமணத்தில் தடை இருந்ததுன்னா என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிட்டால் திருமணம் நடக்கும் அப்படின்றத நம்ம ஒரு ஃபுல் ஃப்ளெஜாக பார்க்க போகிறோம் அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் கமெண்ட்டை பதிவிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் பொதுவாக வந்து இந்த விருச்சிக ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது வீடாக இருக்குது இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நாலாம் பாதம் மனுஷம் கேட்டை இதெல்லாம் அந்த ராசியில் இருக்குது கல்யாணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசிக்கு ஏழாவது வீடு சுக்கரன் அவர் தான் இவங்களுக்கு களத்தில் காரகன்னா களத்தில் ஸ்தானாதிபதியாகவும் இவங்களுக்கு அதனால அதனால் பொதுவாக விருச்சிகராசி அன்பர்கள் பல பேர் வந்து காதல் கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் இவங்களுக்கு கல்யாணத்துக்கு ஏழாவது வீடு மட்டும்தான் காரணமான இல்லை ரெண்டாவது வீடு குரு பகவான் குரு பகவானுடைய அருளும் இவங்களை கல்யாணத்துக்கு வேணும் கல்யாணத்துக்கு அப்புறம் உண்டான வாழ்க்கைக்கும் வேணும் காதலிக்கிறாங்கன்னா அதுக்கும் குரு பகவான் துணை வேணும் உங்களுக்கு ஏன்னா ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியும் அவர் தான் ஐந்தாவது வீடு தான் காதலை பற்றி சொல்லுவோம் அதுக்கு அதிபதியும் குரு தான் அப்போ குரு பகவானோட அவர் தான் ஐந்தாவது வீட்டு அதிபதியும் அவர் தான் அதனால குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா இவங்க காதலிச்சாங்கன்னா கல்யாணத்தில் முடிஞ்சிடும் இவங்களுக்கு காதல் கல்யாணம் வாழ்க்கையாக இருக்கும் அது மாதிரி வந்து இந்த ராசிக்காரங்க பல பேருக்கு ரெண்டு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும் இந்த ராசிக்கு வந்து ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி யாரு அப்படின்னா சந்திரனாக இருக்கார் சந்திரன் தான் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி அவரும் வந்து உங்கள் இந்த சந்திரன் வந்து நீசம் இந்த ராசியில் நீசம்ன்றது புரிஞ்சுக்கணும் ரொம்ப பாக்யாதிபதி இந்த ராசியில் நீசம் அதனால தான் உங்களுக்கு ரெண்டு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஸோ இவங்களுக்கு வந்து பொதுவாக கல்யாணம் திருமணத்துக்கு அப்புறம் உண்டான வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நல்லபடியாகவே ஓடும் பொதுவாக இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கையில் ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படும் அதெல்லாம் சரியாயும் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க முதல்ல உங்க ஜாதகத்துல வந்து இந்த மாதிரியான கிரகங்கள் அதாவது ரெண்டாம் பாவத்துக்கு அம்ப அஞ்சாம் பாவத்துக்கு அதிபதி குரு பகவான் எப்படி இருக்கார் சுக்கரன் எப்படி இருக்கார் சந்திரன் எப்படி இருக்கார் அவங்க எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாங்க எந்த பாவத்துல நிற்கிறாங்க அவங்க எங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் பார்க்கணும் ஷட்பலம் அப்படின்னு ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஷட்பலம் இருக்கு ஆறு விதமான பலம் இருக்கு அதை வச்சுதான் ஒரு கிரகத்தினுடைய பலத்தை நம்ம நிர்ணயம் பண்றோம் அப்படி பார்த்துதான் இவங்களுக்கு வந்து எந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பா பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு இந்த ராசியை பொறுத்தவரை இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அவங்களுக்கு வந்து தொடங்கும் போதே குரு தசை தான் நாலாம் பாதம்ன்றதுனால குரு தசையில் அவங்களுக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும் நாலு தான் இருக்கும் சரி ஒரு மூணு வருஷம்னு வச்சிங்களேன் அவங்களுக்கு இருக்கு குரு தசை இருக்கு அவங்க மூணு வயசு வரைக்கும் குரு தசை அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை பத்தொம்பது வருஷம் அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் திசையில் உங்களுக்கு கல்யாணம் ஆகும் புதன் திசை புதன் வந்து இவங்களுக்கு பாத்தீங்கன்னா எட்டாவது வீட்டுக்கு அதிபதி அதே மாதிரி இவங்களுக்கு பதினோராவது வீட்டுக்கும் அதிபதி பதினோராவது வீடும் வந்து கல்யாணத்தை மன விருப்பங்களை குறி குறிக்கும் அப்படின்றதுனால பொதுவாக அவங்களுக்கு புதன் திசையில கல்யாணம் ஆகும் நான் சொன்ன மாதிரி காதல் கல்யாணங்கள் இந்த புதன் திசையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு புதன் திசையில் புதன் புத்தியிலேயே கூட கல்யாணம் ஆகும் புதன் அவங்க ஜாதத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும் அதுக்கடுத்து புதன் திசை சுக்கர புத்தியில் நிச்சயமா கல்யாணம் ஆகிடும் சரி அதையும் தாண்டி எடுத்து அப்படின்னா புதந்தசை சந்திர புத்தியில இவங்களுக்கு கல்யாணம் ஆகும் சரி அதையும் தாண்டி எடுத்து புதந்தசை குரு புத்தியில இவங்களுக்கு கல்யாணம் ஆகும் இவங்க ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா இந்த கிரகங்களோட வெயிட் எது அப்போ வந்து அந்த இதே நேரத்தில் இவங்களுக்கு கோச்சாரத்தில் குரு பார்வையும் வரும் அப்போ வந்து டக்குன்னு கல்யாணம் ஆகிடும் ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்பொழுது தான் ஒருத்தர் கல்யாண காலம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியும் ஆனால் பொதுவாக இந்த கிரகங்கள் தான் குரு சுக்கரன் சந்திரன் புதன் இந்த நாலு கிரகங்கள் இவங்களுக்கு பொதுவாக புதன் திசையில் கல்யாணம் ஆகிடுதுன்னு சொன்னேன் இந்த புதன் திசையில் கல்யாணம் ஆகும்னு சொன்னேன் அந்த புதன் திசையில் இவங்களுடைய சம்பந்தம் எப்போ வருதுன்னு பார்க்கணும் அதே மாதிரி குரு பார்வை எப்போ வருதுன்னு பார்க்கணும் இதை வந்து பண்ணோம்னா ஒரு காலத்தை நம்ம நிர்ணயம் பண்ணிடலாம் இந்த காலத்தில் கல்யாணம் ஆகும்ன்றதுன்னு நிர்ணயம் பண்ணிடலாம் அப்படி தான் வந்து பொதுவாக இவங்களுக்கு வந்து கல்யாணத்தை நம்ம பார்க்கணும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் அவங்களுக்கு வந்து பிறக்கும் பொழுது சனி தசை இருக்கும் சனி தசை அவங்களுக்கு பாக்கி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும் ஒரு உதாரணத்து வருஷம் இல்லை பத்து வருஷம் சனி தசை இருக்குதுன்னு வச்சுங்களேன் அதுக்கடுத்து புதன் தசை பதினேழு வருஷம் ஸோ இர புதன் தசையில் அவங்களும் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதுக்கடுத்து கேது தசை வருது ஏழு வருஷம் ஸோ அந்த ஏழு வரு அதனால் வந்து இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் டிலேயாக கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது லட்னம் இருபத்தேழு வயசுக்குள்ளே கல்யாணம் ஆகிடும் லட்னம் அது கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் அதாவது சுக்கரனுடைய திசையில் கல்யாணம் ஆகிடும் ரொம்ப ரேராக இவங்களுக்கு வந்து கேது வந்து ஏழில் இருந்தது இல்லை கேது வந்து சுக்கரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தது அப்படின்னா கேது திசையில் கூட இவங்களுக்கு கல்யாணம் ஆகும் மறுக்கிறதுக்கு இல்லை இவங்களுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த கிரகங்களோட வெயிட் எப்படி அப்படின்றதான் பார்க்கணும் இவங்களுக்கு அது மாதிரி புதன் திசையில் கடைசியில் வரக்கூடிய அந்த குரு புத்தியிலையும் கல்யாணம் ஆயிடும் கேது தசையில் குரு புத்தி வந்தாலும் கல்யாணம் ஆயிடும் இந்த மாதிரி இவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பொறுத்து தான் இதை நம்ம நிர்ணயிக்க முடியும் ஆனால் கோச்சாரத்தில் குரு பார்வை வந்ததுன்னா ஒருவேளை மோசமாக இருந்தால் கூட எந்த கிரகம் நன்னா இருக்கோ அப்போ அந்த டயத்தில் குரு பார்வை வியாழ நோக்கம்னு சொல்லுவாங்க குரு பார்வை வரும்போது கல்யாணம் ஆகிடும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் அதுக்கு வந்து ஆரம்பிக்கும் போதே புதன் தசை தான் புதன் தசை அவங்களுக்கு வந்து பதினேழு வருஷம் அதில் பதினேழு வருஷத்தில் அவங்களுக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னா எப்படி வேணா இருக்கலாம் அந்த புதன் தசைக்கு அப்புறம் வரக்கூடிய கேது தசை அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கர தசையில் இவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் தசை சுக்கர புத்தியிலேயே கூட கல்யாணம் ஆகலாம் அந்தரம் அதுக்கு அடுத்து வரும் அந்த அந்தரத்தை பார்க்கணும் அந்தரத்தில் குரு அந்தரம் வரணும் இல்லை அந்தரத்தில் சந்திர அந்தரம் வரணும் அப்படி வரும்போது கல்யாணம் ஆகிடும் புதன் அந்திரம் வந்தாலும் கல்யாணம் ஆகிடும் தசை சூரிய புத்தியில் இவங்களை கல்யாணத்துக்கு வாய்ப்புகளும் கொஞ்சம் கம்மி தான் ஆனால் சுக்கரதை சந்திரபுத்தியில் ஆகிடும் சுக்கரதசை செவ்வா புத்திலே ஆகிடும் ஏன்னா இவங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் தான் அது மாதிரி சுக்கர பு தசையில் குரு புத்தியில் கல்யாணம் ஆகும் ஸோ இதெல்லாம் டிலே ஆகிடும் மேரேஜுக்கெல்லாம் அது மாதிரி தான் வரும் அது மாதிரி எந்த கிரகம் அவங்களுக்கு வந்து கல்யாணத்தை குறிப்பிடக்கூடிய அந்த ஸ்தானத்தில் வீட்டாக இருக்காங்களோ அந்த புத்தி வரும்பொழுது அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் அந்த திசையில் அந்த புத்தி வரும்போது கல்யாணம் ஆகிடும் அதே நேரத்தில் கோச்சாரத்தில் குரு பார்வையே வரும்போது அது எப்படி தள்ளிட்டே தள்ளிட்டு வந்தாலும் இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த டைம்லாம் வருது இல்லையா ஆறு மாசத்தில் நடந்துடும் மூணு மாதம் நடந்துன்றாங்க அப்படி தள்ளி போயிட்டே இருக்கும் அப்போ குரு பார்வை வரும்போது டக்குன்னு அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் இதுதான் உங்களுக்கு கல்யாணத்துக்கு உண்டான காலகட்டங்களாக இருக்கு இந்த ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி ஆக்சுவலாக சுக்கரன் அப்படின்றதுனால இந்த ராசியை சேர்ந்தவங்க பொதுவாக வள்ளி தேவியானோட இருக்கக்கூடிய முருகனை வணங்கிக்கலாம் அதே மாதிரி இவங்க வந்து தனியா லக்ஷ்மி தாயார் எந்த பெருமாள் கோயிலில் தாயார் இருந்தாலும் அங்கே போய் உங்களுக்கு கல்யாணம் ஆகிரும் கல்யாணத்தில் ரொம்ப தடையாக இருக்குது எதுவுமே நடக்கல அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு காலக்கட்டத்தில் உப்புளியப்பன் கோயிலில் போய் நீங்கள் திருமணத்துக்கு பதிஞ்சிட்டு வந்தீங்கன்னா அவங்களே ஒரு நாள் குறித்து சொல்லுவாங்க அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு வியாழக்கிழமையாவோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமையாவோ இல்லை புதன்கிழமையாக புதன் வியாழன் வெள்ளி இந்த மூணு நாட்களில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாட்களில் அந்த திருமணம் அதை நடத்தி அதை நடத்துறது ரொம்ப காசு கம்மி தான் ஒரு மூவாயிரமோ நாலாயிரமோ தான் கேட்பாங்க அது நிறைய பேர் சேர்ந்து நடத்துவாங்க அந்த திருமணம் ஆகணும்னு வேண்டிட்டு அதை நீங்கள் பரிகாரமாக வேண்டி நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு திருமண தடைகள் விலகி திருமணம் ஆகிடும் இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு அது அதுக்கப்புறம் திருமணத்துக்கான காலகட்டத்துக்கு அப்புறமும் கூட ஒரு சில பேருக்கு வந்து வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம் ஆனால் பிரிவினைக்கு வாய்ப்பு அதிகம் இல்லை ஆனால் இந்த ஜாதகத்துக்கு ரெண்டு கல்யாணம்னு சொல்லியிருந்தேன் பிற்காலத்தில் வந்து பிரிவினை ஏற்படுறதுக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும் ஒரு சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகி அவங்களுடைய வாழ்க்கை துணை இறந்து போய் அதுக்கப்புறம் இன்னொரு மறுமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு ஸோ இந்த மாதிரி இல்லாட்டினா வந்து அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிரிஞ்சு டக்குன்னு ஒருத்தர கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அதனால வந்து அவங்களுடைய ஜாதகத்தை நல்லா அலசி பார்த்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும் பட் எப்படி இருந்தாலுமே இவங்களுக்கு உண்டான இணை வரும்போது உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் இந்த மாதிரியான அதில் தடைகள் இருக்கும்போது இந்த மாதிரி சாமி கும்பிட்டுடும் போது அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு முடக்கு தோஷம் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கணும் முடக்கு தோஷத்துக்கு பரிகார கோயில்னு இருக்குது அது முடக்க தோஷம் இருந்ததுன்னா என்னென்னா கல்யாணம் நெருங்கி வர மாதிரி வந்து கை நழி போயிடும் அப்படி இருந்ததுன்னா முடக்கு தோஷம் இருக்குன்னு அர்த்தம் அப்படி முடக்கு தோஷம் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து அந்த பரிகார கோயில்களில் போய் நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நிச்சயமாக கல்யாணம் நடக்கும் அந்த ஒரு ஒரு மாதம் மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு நீங்கள் கல்யாணத்தில் உள்ள தடைகளை விளக்கி உங்களுக்கு நல்ல முறையில் கல்யாணம் ஆகி நீங்கள் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கமெண்ட் எது இருந்தாலும் தெரிவிங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நாங்கள் ஒரு ஸ்கீம் வச்சுருக்கோம் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலாம்னு சொல்லி அது மாதிரி நாங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் எல்லாருக்கும் வாழ்க்கையில் எல்லா நலனும் கிடைக்குன்னு சொல்லி வேணும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்